Aindham Tamizhar Sangam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வல்லாதிக்க சக்தியின் அடுத்த திட்டம் போதைப்பொருள் நாடகம். வல்லாதிக்க சக்திகளின் கைப்பாவை தான் நக்கீரன். என்னங்க இது, ஸ்ரீமதி கேஸை யார் எடுத்தாலும் நீங்க அவங்கள குற்றம் சொல்லிட்டே இருக்கீங்க. அதுவும் இந்த நக்கீரன் பல உண்மைகளை வெளிச்சம் போட்டு கொண்டு வந்திருக்காங்க. இவங்க எல்லாரையுமே நீங்க குறை சொல்றீங்க அப்படின்னு இந்த விழயத்தை பார்க்குற சிலருக்கு தோணி இருக்கும். இதற்கான விடைகளை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி மீண்டும் ஒரு முறை சொல்றோம், ஸ்ரீமதியின் மரணம் ஒரு நரபலி தான். இந்த நரபலியை மறைக்கிறதுக்காக தான் வெவ்வேறு விடயங்களை சொல்லி நம்மளை டைவர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது நரபலிதான்னு மக்கள் அனைவருக்கும் தெரிஞ்சா கள்ளக்குறிச்சி மாணவி கேஸ் மட்டும் இல்ல, இதற்கு முன்னாடி நடந்த பல பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளின் மர்ம மரணத்தின் முடிச்சுக்கள் அவிழ்க்கப்படும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கள்ளக்குறிச்சி மாணவியின் மரணத்திற்காக இவ்வளவு போராடுற நம்ம ரெண்டாயிரத்தி நாலுல கும்பகோண தீ விபத்துல தொண்ணூத்தி நாலு பச்சிளம் குழந்தைகள் நரபலி கொடுக்கப்பட்டாங்க. ஆனா அது ஒரு ஆக்சிடென்ட்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் கடந்து போயிட்டோம். அது போன்ற பல மர்ம மரணங்களுக்கும் நீதி கிடைக்கணும்னா கள்ளக்குறிச்சி மாணவியின் மரணம் நரபலிதான்னு நம்ம ப்ரூவ் பண்ணணும். ஆனா இந்த நரபலின்ற சொல் மக்களுக்கு பரவக்கூடாதுன்றதுக்காக இந்த வல்லாதிக்க சக்திகள் எவ்வளவோ முயற்சிகள் செய்யறாங்க. எடுத்துக்காட்டுக்கு நம்ம விழயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஏஜ் ரிஸ்ட்ரிக்ஷன் போட்டிருப்பாங்க, அதே மாதிரி சூசைடல் ரிஸ்ட்ரிக்ஷன் போட்டிருப்பாங்க. ஏன் ஒரு சில விழயங்களை யூடியூபே டெலீட் பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த நக்கீரன் போன்ற பல சேனல்களை எடுத்துக்கிட்டோம்னா எந்த ஒரு விழயத்துக்குமே எந்த ஒரு ரிஸ்ட்ரிக்ஷனும் கொடுக்கல. இவங்க கிட்ட இருந்து நம்ம வேறுபடுறதுக்கான ஒரே சொல் நரபலி. இது நரபலின்ற உண்மை மக்களுக்கு பரவிடக்கூடாதுன்றதுக்காக தான் இவ்வளோ ரிஸ்ட்ரிக்ஷன் போட்டு இந்த விழயங்களோட பார்வையாளர்களை கம்மி பண்றாங்க. தமிழ்நாட்டில் ஒரு சாதாரண ஊர்ல நடந்த மரணத்துக்காக யூடியூப் நிர்வாகம் வரை அழுத்தம் கொடுக்குறாங்க. இதுல இருந்தே நல்லா தெரியுது இது ஒரு சாதாரண மரணம் இல்லை, வல்லாதிக்க சக்திகளுக்கு தொடர்புடைய மரணம், அதாவது நரபலி. ஒரு சிலர் கேட்கலாம், அஷ்டமி, பௌர்ணமி, அமாவாசை இந்த தேதிகள்ல நடந்தனாலேயே நீங்க நரபலின்னு சொல்றீங்களே அப்படின்னு உங்கள சில பேர் யோசிச்சிருக்கலாம். நாங்க நாச்சும் இது நடந்த தேதிகளை வச்சு இது நரபலின்னு கண்டுபிடிச்சு சொன்னோம். ஆனா இந்த நக்கீரன் போன்ற பல சேனல்கள் எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம இது ஒரு ரேப் அண்ட் மர்டர்ன்னு சொல்லி முடிக்கிறாங்களே, அது எப்படி? பள்ளி தாளாளருடைய அறையில போராட்டத்தை அப்ப காண்டம் எடுத்ததா சொல்றாங்க. யாராச்சும் ஆணுரை பயன்படுத்தி கற்பழிச்சுட்டு அந்த காண்டமையே ரூம்ல பத்திரமா வச்சுட்டு தலைமறைவா போயிருவாங்களா? ஒரு குற்றவாளி தடயங்களே இருக்கக்கூடாதுன்னு தானே பார்ப்பாங்க. அது எப்படி தடயங்கள்லாம் அப்படியே ரூம்குள்ள வச்சுட்டு தலைமறைவா போறாங்க? இது அனைத்துமே மக்களை திசை திருப்புறதுக்காக தான். அதுவும் இந்த நக்கீரன் போன்ற ஆட்கள்லாம் இன்னும் கொஞ்சம் மேல போய் ஒரு பொய்ய சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, பள்ளி வளாகத்துல பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டதாம். அந்த விழால கள்ளக்குறிச்சி மாணவிக்கு போதைப் பொருள் கொடுத்து ரேப் அண்ட் மர்டர் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி, நக்கீரன்ல வந்து எல்லாமே ஃபீல்டு இன்வெஸ்டிகேஷன் பண்ணி ஆதாரத்தோட தான் சொல்லுவாங்கன்னு பார்த்தா அதான் இல்ல, ஒரு சாதாரண நியூஸ் பேப்பரை வச்சு சொல்றாங்க. இதெல்லாம் நம்ம கொஞ்சம் தூரத்துல இருந்து பார்த்தா எல்லாமே உண்மைன்றது மாதிரி தான் தெரியும். ஆனா கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், பள்ளி வளாகத்துல பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டதுன்னு மக்கள் மனசுல எப்பெல்லாம் திணிச்சாங்க? அந்த போராட்டத்தின் அப்ப அங்கிருந்து ஒரு ஐடென்டி கார்டு எடுக்கும் போதுதான். சரி, அந்த ஐடென்டி கார்டுல உள்ளவர் யாரு?
பால தண்டாயுதபாணி, அதாவது அதே பள்ளியில உள்ள சிபிஎஸ்இ ஸ்கூலோட பிரின்சிபல். ஆனா கள்ளக்குறிச்சி மாணவி அவர்கள் படிச்ச மெட்ரிகுலேஷன் ஸ்கூலோட பிரின்சிபல் சிவசங்கரன். எல்லாரும் அந்த ஐடென்டி கார்டில் உள்ள டேட் ஆஃப் பர்த்தை மட்டும்தான் பார்த்தாங்களே தவிர அந்த ஐடென்டி கார்டில் உள்ள ஒரு யாருன்றதை கவனிக்கல. பாலதண்டாயுதபாணியும் சிவசங்கரனும் வெவ்வேறு ஆட்கள்ன்றது இப்போ வரையும் நம்மள பல பேருக்கும் தெரியாது. இந்த ஊடகங்களும் அதை தெளிவுபடுத்தலை. எப்படி காண்டம்களெல்லாம் காமிச்சு இது ஒரு ரேப் அண்ட் மர்டர்னு நம்ம மனசுக்குள்ள திணிச்சாங்களோ அதே போல இந்த பாலதண்டாயுதபாணியோட ஐடென்டி கார்டை காமிச்சு அன்னைக்கு பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டதுன்ற கருத்தையும் நமக்குள்ள திணிச்சிட்டாங்க. ஒருவேளை இப்ப கைது செய்யப்பட்ட பிரின்சிபல் சிவசங்கரன் அவர்களுக்கும் அன்னைக்கு தான் பிறந்த நாளோ? அது எப்படி ஒரே பள்ளி வளாகத்துல உள்ள ரெண்டு வெவ்வேறு பிரின்சிபல்களுக்கு ஒரே நாள்ல பிறந்த நாள் வரும்? இந்த ரெண்டு பிரின்சிபலும் ட்வின்ஸா இருந்தா மட்டும்தான் இப்படிலாம் வரும். சரி, போதைப் பொருள் பயன்படுத்துறாங்கன்னு சொல்றாங்கல்ல, அதை பத்தி பார்ப்போம். நக்கீரன் அவர்கள் எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம வெறும் நியூஸ் பேப்பர்ல சொல்றதெல்லாம் வச்சுட்டு போதைப் பொருள் பயன்படுத்தி இருப்பாங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த சன்னலை தொடர்ந்து மற்ற பல சன்னல்களும் போதைப் பொருளை பத்தி பேசுறாங்க. கள்ளக்குறிச்சி மாணவிக்கு போதைப் பொருள் வழங்கப்பட்டது அப்படின்லாம் பேசுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழக முதல்வர் இன்னும் ஒரு படி மேல போய் அனைத்து பள்ளிகளிலுமே போதைப் பொருளை தடுக்க போறோம்னு உறுதிமொழி எடுக்கிறாங்க. இதுல நமக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, கள்ளக்குறிச்சி மாணவிக்கும் போதைப் பொருளுக்கும் என்ன தொடர்பு? அதாவது கள்ளக்குறிச்சி மாணவி போதைப் பொருள் பயன்படுத்தி தான் மரணம் அடைஞ்சாங்கன்னு நம்ம கிட்ட என்ன ஆதாரம் இருக்கு? இப்ப எடுத்துக்காட்டுக்கு நம்ம நரபலின்னு சொல்றோம்னா இதுக்கு பல ஆதாரங்களை முன்வைக்கிறோம். இந்த பள்ளியில நடந்த இந்த மரணம் மட்டும் இல்ல, இதுக்கு முன்னாடி நடந்த எல்லா மர்ம மரணங்களும் நரபலி கொடுக்கக்கூடிய நாட்களே ஏற்பட்டிருக்குன்றத பார்த்தோம். இந்த பள்ளியில மட்டும் இல்ல, மற்ற பள்ளிகள்ல எடுத்துக்காட்டுக்கு இந்த கும்பகோண தீ விபத்தும் நரபலி கொடுக்கக்கூடிய நாள்ல தான் நடந்திருக்குன்றத பார்த்தோம். இந்த ஆதாரத்தை வச்சு நம்ம நரபலின்னு சொல்றோம். ஆனா இவங்க என்ன ஆதாரத்தை வச்சு கள்ளக்குறிச்சி மாணவிக்கு போதைப் பொருள் கொடுக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க? அது எப்படி செகண்ட் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் வரல, ஃபாரன்சிக் டாக்ஸிகாலஜி ரிப்போர்ட்டும் இன்னும் வரல. அப்ப எப்படி நக்கீரன் எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம கள்ளக்குறிச்சி மாணவிக்கு போதைப் பொருள் கொடுத்தாங்கன்னு சொல்றாங்க? ஒருவேளை நெற்றிக்கண் திறந்துருச்சோ? இந்த நக்கீரன் அவர்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா இதுக்கு முன்னாடி இவர்கள் எடுத்த கேஸை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
ப சிதம்பரம், நீங்கள் மத்திய அமைச்சராக அவர் வந்து திருச்சிக்கு வராரு, நிறைய பேர் அடிக்கிறாங்க, ப சிதம்பரத்தை அடிக்கிறாங்க. அப்போ வந்து அப்போ இருந்த முதலமைச்சர் வந்து விவசாயிகள் தான் அடித்தாங்கன்னு சொல்கிறாங்க. நாங்கள் ஒரு ஆறு படம் வெளியிடுறோம். இளவரசங்கிற ஏடிஎம்கேக்காரர் தான் வந்து இரும்பு தடி வச்சு அடித்தாருங்கிறத எங்கள் படம் மூலமாக நிரூபணம் ஆகுது. அதுக்கப்புறம் அந்த வழக்கு அப்படியே மாறுது. தருமபுரி பஸ் எரிப்பு வேறு யாராலையும் மறக்க முடியாது. இருபத்தி ரெண்டு பேர் இதுக்கு பின்னாடி இருக்காங்க. அதில் அந்த இருபத்தி ரெண்டு பேர் பேரை முத முத சொன்னது நக்கீரன் தான். அதுக்கப்புறம் பிரேமானந்தா, நித்யானந்தா நித்யானந்தா முக்கியமாக ஜெயலலிதாவும் சசிகலாவும் ரெண்டு பேரும் நண்பிகள்ங்கிறது உலகத்துக்கு நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிற படத்தை போட்டோம். அதுக்கடுத்து சங்கராச்சாரியார் தொண்ணூறில் ஜானகி அணிக்கும் ஜெயணிக்கும் நடந்த ஒரு பெரிய தகராறு. அது அதில் வந்து இருபத்தி ரெண்டு படங்கள் நம்ம தான் எடுத்திருந்தோம். ஜெயலலிதாவுடைய மரணம் பொள்ளாச்சி உங்க எல்லாருக்குமே தெரியும்.
இவங்க எடுக்கிற கேஸ் எதுவுமே திமுக சம்மந்தப்பட்டதாவே இருக்காது. அதாவது திமுக தப்பு செஞ்ச எந்த ஒரு கேஸையுமே இவங்க இன்வெஸ்டிகேஷன் பண்ண மாட்டாங்க. இந்த கள்ளக்குறிச்சி மாணவி கேஸ்ல பாத்தீங்கன்னா கூட ஒரு இடத்துல ஒரு இடத்துல கூட திமுகவை குறை சொல்லியிருக்க மாட்டாங்க. பொத்தம் பொதுவா காவல்துறையை குறை சொல்ற இவங்களுக்கு காவல்துறையோட அமைச்சரே ஸ்டாலின் தான்றது இவங்களுக்கு தெரியாதோ? சரி, இவரை கூட விடுங்க. போதைப் பொருட்களுக்கு எதிராக தமிழக முதலமைச்சர் அனைத்து பள்ளிகளிலுமே உறுதிமொழி எடுக்கிறார். இவர் என்ன ஆதாரத்தை வச்சு இந்த உறுதிமொழிலாம் எடுக்கிறாரு? இதற்கு முன்னாடி பள்ளிகள்ல போதைப் பொருட்கள் பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு ஏதாச்சும் ஒரு ஆதாரங்கள் கிடைச்சா இவங்க இந்த மாதிரி உறுதிமொழி எடுத்திருக்கலாம். எந்த ஒரு ஆதாரமே கிடைக்காம இவங்க திடீர்னு எப்படி இந்த மாதிரி உறுதிமொழிலாம் எடுக்கிறாங்க? ஒருவேளை கடைசியா வந்த விக்ரம் படத்தை பார்த்துட்டு வந்து இந்த மாதிரி உறுதிமொழிலாம் எடுக்கிறாரோ? சமீப காலங்கள்ல தான் இந்த மாதிரியான போதைப் பொருள் அப்புறம் குழந்தைங்களை மையமா வச்சு பல படங்களை எடுக்கிறாங்க. இந்த படங்களும் ஏன் சம்பந்தமே இல்லாம எடுக்கிறாங்கன்னு தெரியல. இந்த செய்தி ஊடகங்கள் இருக்காங்கல்ல, எப்படி கள்ளக்குறிச்சி மாணவி இறந்ததுக்கு அப்புறம் தொடர்ந்து பள்ளி மாணவர்கள் செய்தியாவே போட்டு வந்தாங்களோ அதே போல இந்த போதைப் பொருள் உறுதிமொழிக்கு அப்புறம் தொடர்ந்து போதைப் பொருள் செய்தியாவே போட்டு வராங்க. சரி, இதெல்லாம் எதுக்கு பண்றாங்க? இதை நம்ம ரெண்டு விதமா எடுத்துக்கலாம். கள்ளக்குறிச்சி மாணவி நரபலி தான் செய்யப்பட்டான்னு தெரிஞ்சிச்சுன்னா மற்ற பள்ளிகளும் மாட்டிப்பாங்க. ஏன் அந்த வல்லாதிக்க சக்திகளே மாட்டிப்பாங்க. அதனால இது வெறும் போதைப் பொருள் சம்பந்தப்பட்ட கேஸ்ன்னு சொல்லி முடிக்க பார்ப்பாங்க. அதற்கு சாதகமா அந்த செகண்ட் போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட்டையும் ஃபாரன்சிக் டாக்ஸிகாலஜி ரிப்போர்ட்டையும் கூட மாற்றி அமைக்க வாய்ப்புள்ளது. ரெண்டாவது விதம் பார்த்தீங்கன்னா, எப்படி கள்ளுக்கடைகளை ஒழிக்கிறோம்னு சொல்லிட்டு ஆரியமும் திராவிடமும் சேர்ந்து டாஸ்மாக கொண்டு வந்தாங்களோ அதே போல போதைப் பொருட்களை ஒழிக்கிறோம்னு சொல்லிட்டு லீகல் ட்ரக் ஷாப்பை கூட ஓபன் பண்ண வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த லீகலைஸ்டான போதைப் பொருட்களை பள்ளி மாணவர்களுக்கு எந்த விதத்திலும் இவங்க கொடுக்கலாம். அதனால பள்ளி கல்லூரிகள்ல பெற்றோர்களின் அனுமதி இல்லாம எந்த ஒரு மாத்திரை மருந்து கொடுத்தாலும் அந்த மருந்து மாத்திரைகளை எதிர்த்து எல்லா பெற்றோர்களும் ஆசிரியர்களும் கேள்வி கேளுங்க. கடைசியா நம்ம என்ன சொல்ல விரும்புறோம்னா, கள்ளக்குறிச்சி மாணவியின் மரணத்தை போதைப் பொருள் விவகாரம்னு சொல்லி முடிச்சிடக்கூடாது. அப்படி முடிச்சாங்கன்னா இதுக்கு முன்னாடி அந்த பள்ளியில நடந்த பல மர்ம மரணங்களும் மூடி மறைக்கப்படும். ஏன்னா ஒவ்வொரு மரணமும் ஒவ்வொரு விதமா நடைபெற்றிருக்கு. கிணற்றுல குதிச்சு இறந்திருக்காங்க, பள்ளி கழிவறையில இறந்திருக்காங்க, பள்ளி வாகனத்தை ரிவர்ஸ் எடுக்கும்போது ஒரு குழந்தை இறந்திருக்கு. இந்த மாதிரி அந்த பள்ளியில நடந்த ஏழு மரணங்களும் ஒவ்வொரு விதமா நடந்திருக்கு. ஆனா இந்த மரணங்களுக்கெல்லாம் பொதுவா உள்ளது நரபலி கொடுக்கக்கூடிய நாட்கள்ல எல்லாரும் இறந்தது தான். இப்ப இந்த மாணவியின் மரணத்தை போதைப் பொருள், ரேப் அண்ட் மர்டர்னு சொல்லி முடிச்சாங்கன்னா அப்ப மற்ற மரணங்கள் எதர்ச்சியாக தான் நடந்ததுன்னு சொல்லி நம்ம எல்லாம் கடந்து போயிரும். அது மட்டும் இல்லாம மற்ற பள்ளிகள்ல கொடுக்கப்பட்ட நரபலிகளும் மறைக்கப்படும். மேலும் என்னென்ன பொய்கள் சொல்ல போறாங்கன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.